தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Andhra மாநிலத்தில் விஜயநகர பேரரசின் கடைசி காலத்தில் வரி தண்டலராக பணிபுரிந்தவர்தான் சங்கரராயர் என்கிற அந்தணர். இவர் தனது குலதெய்வமான முத்தியாலு அம்மனின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர். விஜயநகர பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு சுல்தான்கள் ஆட்சி அங்கு ஏற்பட்டது. ஆட்சி மாற்றத்தினால் ஏற்பட்ட மாற்றங்களின் காரணமாக அங்கிருந்து தன் குலதெய்வமான முத்தியாலு அம்மனின் உத்தரவின்படி முத்தியாலு அம்மனின் திருவுருவ சிலையுடன் அங்கிருந்து தன் படை பரிவாரங்களுடன் புறப்பட்டு தென் திசைக்கு வருகிறார். திண்டுக்கல் தாடிக்கொம்பு அருகே வரும்பொழுது குடகநாட்டின் மேற்கு கரையில் அமைந்துள்ள அகரம் என்கிற கிராமத்தில் அவர் முகாமிடுகிறார். அன்று இரவு முத்தியாலு அம்மன் அவர் கனவில் தோன்றி இங்கேயே தமக்கு ஒரு ஆலயம் எழுப்புமாறு பணிக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவரும் இங்கு ஒரு ஆலயத்தை எழுப்புகிறார். இந்த ஆலயத்தில் வழிபாடுகள் மற்றும் விழாக்கள் பாரம்பரிய முறைகள் படி அவர் நடத்தி வருகிறார். இந்த முத்தியாலு அம்மன் தான் காலப்போக்கில் பெயர் மருவி தற்பொழுது முத்தாலம்மன் என்று அழைக்கப்பட்டு பக்தர்களால் வழிபடப்பட்டு வருகிறார். திண்டுக்கல்லில் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற இந்த அகரம் முத்தாலம்மன் திருக்கோவிலில் கருவறையில் ஞான சக்தி அறிவு, கிரியா சக்தி செயல், இச்சா சக்தி ஆசை ஆகிய மூன்று அம்சங்களில் கையில் அட்சய பாத்திரங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் மூன்று உருவங்களில் எழுந்தருளி அம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு முன்னர் சுதையால் செய்யப்பட்ட மூன்று அம்மன் சிலைகள் இருந்ததை பாரம்பரிய வழக்கப்படி அம்மனின் உத்தரவினை கேட்டு கல் சிற்பங்களாக மாற்றி அமைத்திருக்கிறார்கள். கருவறை, அர்த்த மண்டபம், மகாமண்டபம், முகப்பு மண்டபம் என்று பிரகாரங்கள் சூழ இந்த ஆலயம் அமைந்துள்ளது. மேலும் இந்த ஆலயத்தின் கருவறையில் அம்மனை வழிபட்ட குருமா முனிவரின் ஜீவசமாதியும் அவருடைய பண்டார பெட்டியும் இங்கு அமைந்துள்ளது. அம்மனுக்கு செய்யும் அனைத்து பூஜைகளும் குருமா முனிவருக்கும் பண்டார பெட்டிக்கும் சேர்த்து செய்யப்படுகிறது. இந்த கோவிலின் சுற்று பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் ஐந்து முகங்களை கொண்டு எழுந்தருளியுள்ள சுரலிங்கேஸ்வரருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. அதே போல ஞானம் தரும் விநாயகர், விசாலாட்சி அம்மன், வடமேற்கு மூலையில் பாலமுருகன், மகாலட்சுமி, துர்க்கை, வடகிழக்கு மூலையில் நவகிரகங்களுக்கு என்று தனித்தனி சன்னதிகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்கோவிலின் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை கணக்கிட்டு நடத்தப்படுகிறது. அதாவது இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் பத்தாம் தேதி அல்லது அதன் பிறகு வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுடைய சன்னதியில் அம்மனின் உத்தரவு கேட்கும் வைபவம் இங்கு நடைபெறும். அம்மன் உத்தரவு கொடுத்தால்தான் திருவிழா நடத்துவார்கள். இதற்காக தாடிக்கொம்பு மற்றும் சுற்று வட்டார கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் சன்னதியில் கூடுவார்கள். குண்டூசி கீழே விழுந்தால் கூட சத்தம் கேட்கும் அளவிற்கு நிசப்தத்துடன் அம்மனை மனமுருக வேண்டியபடி அமர்ந்திருப்பார்கள். கோவிலின் சுற்று பிரகாரத்தில் வடபகுதியில் உள்ள பூதராணி சிலை பக்கமோ அல்லது வடப்பிரகாரத்தில் உள்ள திருவாச்சி பக்கமோ பல்லி சப்தமிடும். அப்படி சப்தம் தருவதை அம்மனின் உத்தரவாக கொண்டுதான் திருவிழாவே நடத்தப்படும். அம்மனின் உத்தரவு கேட்கும் பொழுது தெற்கு பிரகாரத்தில் உள்ள ஆண் பூதராஜாவின் பக்கம் பல்லி சப்தம் செய்து விட்டால் அது திருவிழா நடத்த வேண்டாம் என்று கருதப்படுகிறது. மேலும் எந்த பகுதியிலுமே பல்லியின் சப்தம் வரவே இல்லை என்றாலும் அம்மன் உத்தரவு தரவில்லை என்று கருதி அந்த ஆண்டு திருவிழா நடத்தப்படுவதே கிடையாது. அம்மனின் உத்தரவு கிடைக்கும் பட்சத்தில் ஐப்பசி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை அடிப்படையாக கொண்டு அதற்கு முந்தைய பத்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு திருவிழா பாரம்பரிய அடிப்படையில் சாட்டுதல் நடைபெறும். மறுநாள் முதல் அடுத்து வரும் ஞாயிற்றுக்கிழமைகள் வரை ஏழு நாட்களும் இரவு எட்டு மணிக்கு உற்சவர் மற்றும் அம்மனின் பண்டாரப்பெட்டி சன்னதியிலிருந்து கிளம்பி கொலுமண்டத்தில் எழுந்தருள்வார்கள். இதனைத் தொடர்ந்து புராண நாடகங்களும் இங்கு சிறப்பாக நடைபெறும். உற்சவ காலத்தில் எழுந்தருளும் அம்மன் பிறப்பு மண்டபத்தில் சர்க்கரை மூட்டை, களிமண் உள்ளிட்ட பல பொருட்களை கொண்டு விழா சாட்டப்பட்ட ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை உருவாக்கப்படுகிறது. பிறப்பு மண்டபத்தில் உருவாக்கப்பட்ட அம்மன் கண் திறப்பு மண்டபத்திற்கு எடுத்துச் செல்லப்படுவார். அங்குதான் அம்மனின் கண் திறப்பு விழா அரசு உயர் அதிகாரிகள், கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் காலை பத்து மணிக்கு நடைபெற்று உடனடியாக ஆயிரம் பொன் சப்பரத்தில் எழுந்தருளி பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் வெள்ளத்தில் மிதந்தபடி கொலு மண்டபத்தில் அம்மன் எழுந்தருள்வார். கண் திறக்கப்பட்ட உற்சவ கால அம்மன் சன்னதிக்கு செல்லாமல் கொலுமண்டத்திற்கு எழுந்தருள்வது வேறு எங்குமே நடைமுறையில் இல்லாத ஒன்றாகும். அன்று பகல் முழுவதும் சகல வரம் தரும் அம்மன் கொலு மண்டபத்தில் எழுந்தருளி இருக்கும் பொழுது ஏராளமான பக்தர்கள் தீச்செட்டி எடுத்தும் குழந்தை பாக்கியம் பெற்றோர் குழந்தைகளை கரும்பு தொட்டிலில் தங்களது குழந்தைகளை தூக்கி வந்தும் நேர்த்திக்கடனை செலுத்துகிறார்கள். மேலும் அம்மனின் அருளால் தங்களது விவசாயத்தில் கிடைத்த கம்பு, சோளம், நெல், மக்காச்சோளம், வாழைப்பழம் உள்ளிட்ட விவசாய பொருட்களை சூறையிட்டும் கை கால் சுகம் அடைந்தவர்கள் மண்ணால் செய்யப்பட்ட உடல் உறுப்பு பொம்மைகளை காணிக்கையாக அளித்தும் சேத்தாண்டியின் வேடம் அணிந்தும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். அன்று நள்ளிரவு அம்மன் புஷ்ப விமானத்தில் எழுந்தருளி வானக்காட்சி மண்டபத்தில் எழுந்தருள்வார். மறுநாள் நண்பகல் வரை அங்கு எழுந்தருளும் அம்மன் பின்னர் சொர்க்குப்பட்டை சப்பரத்தில் எழுந்தருளி பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் மத்தியில் உலா வருவார். அப்படி உலா வந்து பூஞ்சோலையில் எழுந்தருள்வார். குறிப்பாக அம்மனின் பாதத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட எலுமிச்சை பழத்தை தின்று பூஜிக்கப்பட்ட மஞ்சளை உடலில் பூசி குளித்து வந்தால் குழந்தை பேறு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள்.
இங்கு எழுந்தருளியுள்ள விநாயகருக்கு தேங்காய் மாலை சாத்தி வழிபட்டால் திருமண தடை நீங்கிவிடும் என்றும் சொல்கிறார்கள். இந்த திருக்கோவிலின் காவல் தெய்வமான பூதராஜாவை வழிபடுவதன் மூலம் தொழில் மற்றும் வழக்கு தொடர்பான சிக்கல்கள் தீர்ந்து வளம் பெறலாம் என்றும் சொல்கிறார்கள். திண்டுக்கல்லிலிருந்து கரூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பத்தாவது கிலோமீட்டர் தொலைவில் திண்டுக்கல்லிலிருந்து பத்தாவது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாடிக்கொம்புக்கு அருகே குடகனாற்றின் மேற்கு கரையில்தான் அகரம் முத்தாலம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. தாடிக்கொம்பிலிருந்து நடந்து செல்லும் தூரத்திலேயே இந்த ஆலயம் அமைந்துள்ளது. நாம் கேட்டவுடன் கேட்ட வரத்தை அப்படியே அருளும் அகரம் முத்தாலம்மன் திருக்கோவிலின் சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.